முதல் குருவுக்கு இல்லாத ஒரு அட்வான்டேஜ் இந்த சிஷ்யனுக்கு இருக்குது. என்னென்னா, அவருக்கு வேறு யாருமே வந்து ஆசீர்வாதம் பண்ணலை. ஆனால் இவனுக்கு one plus one plus one plus one plus one நூறு குருவுடைய ஆசீர்வாதம் சேர்ந்து நூற்றி ஒன்றா அவருக்கு வந்து வருது. அப்போ யார் அதிர்ஷ்டசாலி?
ஆ, நூத்தி ஒன்று தான்.
இவர் ஒரே ஒரு பாட்டு, ரெண்டு வரி பாட்டு, அதை எழுதி வச்சாரா, டபார்னு தூக்கி அடிச்சிருச்சு.
அடேங்கப்பா.
இது மட்டும் நிற்கிது, பாக்கியெல்லாம் குளத்துக்குள்ளே விழுந்துருச்சு. திடீர்னு அவர் வந்து வாயை திறந்து பேசினா எல்லாம் செய்யுளாக வருது. உயர்வர உயர்நலம் அடைய உடையவன் எவன் அவன் அப்படி எல்லாம் கவிதையாக வருது. ரொம்ப அலட்சியமாக பார்க்குறார். பார்த்துட்டு அத்தை தின்று அங்கே கிடக்கும் அப்படின்னு சொல்லி கண்ணை மூடிட்டான். கேள்வியை வந்து ஸ்ட்ரைட்டாக கேட்காம ஒரு சுற்றி வளைச்சி ஒரு கேள்வி கேட்டார். அமுதினை உண்டு ஆறடி வளர்ந்தால் அடுத்து அவன் செய்வது என்ன அப்படின்னு கேட்குறான். எலும்பே இல்லாத படைப்பாக தெரியுது, இது போலி ஞானின்னு நான் நினைக்கிறேன். இவன் சில ஆள்களை செட்டப் பண்ணி வச்சுருக்கான். யாராவது கேட்டால் நான் மகான்னு சொல்லுங்கடா அப்படின்னு. அங்கே நம்மாழ்வார்னு ஒருத்தர் இருக்கார். அவர் பதினேழு வயசு. அவர் வந்து பிறந்த நாள்லேருந்து பச்சை தண்ணி குடிக்கலை, தாய்ப்பாலும் குடிக்கலை. அப்படி ஒரு புளிய மரத்தடியில் அமைதியாக உட்காந்துருக்கார். ஒருத்தன் இரும்பு கடையில் போய் ஒரு இவ்வளோ நிலத்துக்கு ஒரு ஆணி வேணும்னு தேடினா கிடைக்கல எனக்கு.
ம்.
அப்போ நான் மளிகை கடையில் போய் ஆணி தேடணுன்னா என்ன சொல்லலாம், இல்லை கசாப்பு கடையில் போய் ஆணி தேடணுன்னா சொல்லலாம். நான் இரும்பு கடையில் வந்து யானை ஆணி கேட்குறேன், ஆணி கிடைக்க மாட்டேன். இந்த பாரத தேசத்திலே ஒரு குருவுக்கு பஞ்சமா அப்படின்னு அவர் கடவுளை நோக்கி புலம்புறார்.
The Divine Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் விஜய் ஹரிகரசுதன். ரிஷி தர்மா அறக்கட்டளையோட நிறுவனர் டி ஏ ஜோசப் சார் அவர்கள் கூட தான் நம்ம இன்றைக்கி இருக்கோம். பல ஆன்மீக கருத்துக்களை அவங்க நமக்கு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கும் அதே மாதிரி ஒரு ஆன்மீக கேள்வியோட தான் நான் வந்திருக்கேன். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், இப்போ நான் வந்து என்னோடய வாழ்க்கையில் அம்மா அப்பாவுக்கு அடுத்ததாக ஒரு குரு அப்படிங்கிற ஒரு ஸ்தானத்தில் உள்ளவரை நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னா, ஒரு குருவை தேர்ந்தெடுக்கும் முறை அப்படின்னா என்ன? அதே மாதிரி தீட்சை அப்படிங்கிற விஷயம் எப்படி வந்து ஒரு குருவிட்ட போய் வாங்குவாங்க? இதான் சார் என்னுடைய கேள்வி.
குரு என்ற சொல்லுக்கு பொருள் என்ன, அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும்.
ம்
குரு என்றால் இருளிலிருந்து வெளிச்சத்துக்கு கொண்டு வருபவன் அர்த்தம். என்ன இருள் அப்படின்னா, ஏதோ ஒரு தெரிய விஷயத்தை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறோம், அது நமக்கு தெரியல, அது இருட்டாக இருக்கு. அந்த இருட்டிலிருந்து அதை அறிந்து கொள்ளுதலாகிய வெளிச்சத்துக்கு நம்ம கொண்டு வர்றவன்.
இது பெரும்பாலும் ஆன்மீகத்துக்கு பயன்படுது. ஆனால் சாதாரண உலகியல் விஷயங்களுக்கும் இதை சொல்லுவார்கள். இப்போ வந்து ஒருத்தர் சங்கீதம் படிச்சுக்கணும்னு ஆசைப்படுறார், எனக்கு ஒரு குரு வேணுங்கிறார். சங்கீதங்கிறது ஒரு இசைக்கலை, அது ஆன்மீகம் அல்ல. அதுக்கு ஒரு தகுந்த ஆசிரியர் வேணும். தகுந்த ஆசிரியர்னால் முதல்ல அவர் நல்லா படிச்சிருக்கணும். ரெண்டாவது மாணவனுக்கு பொறுமையாக சொல்லிக் கொடுக்கணும். மூணாவது இவனுக்கு என்ன பலம் பலவீனங்கிறத புரிஞ்சுக்கிட்டு சொல்லித்தரணும். அது மாதிரி உங்களுக்கு குஸ்தி இருக்குது, சமையல் இருக்குது, எல்லா கலைக்கும் குரு வேணும், சிஷ்யன் வேணும். அப்படி தான் வந்து கலைகள் வ- வளர்ந்து வந்திருக்கின்றன. இதில் உங்களுக்கு தேவை என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். எனக்கு குரு வேணும்னு நீங்கள் கேட்டிங்கன்னா எந்த லைனில் குரு? சமையலா, சங்கீதமா, நாடகமா, நடிப்பா, எழுத்தா, பேச்சா, இல்லை ஆன்மீகமா, மோட்சமா, ஞானமா, திருடுறதா, அது என்ன வேணும்? எல்லாத்துக்கும் குரு உண்டு. அப்போ உங்கள் தேவை என்ன என்பதை நிர்ணயித்து கொள்ள வேண்டும், வரையறுத்து கொள்ள வேண்டும். அந்த கலையிலே நிபுணர் யார் என்று பார்க்க வேண்டும். அதுக்கப்புறம் அவர் நம்ம குணத்தோடு ஒத்து வருவாரான்னு பார்க்கணும். அவர் நல்ல குருவான்னு பார்க்கணும். சில பேர் பணம் பறிக்கிறதே குறியாக இருப்பாங்க, அவங்கள அவாய்ட் பண்ணணும். இதெல்லாம் வந்து தேர்ந்தெடுத்து நீங்கள் அவர்கிட்ட போய் சேர்றீங்க. அவர் உங்களை அக்செப்ட் பண்ணிக்கிட்டாருன்னா, நீ என் சிஷ்யன்தான் அப்படிங்கிறத மனசாலேயோ வாயாலேயோ சொல்லிட்டாருன்னா அதுதான் தீட்சை. அதுக்கு சில சடங்குகள் சொல்கிறாங்க. அவர் என்னமோ வந்து ஒற்று வைப்பார், அல்லது ஏதோ ஒரு யாகம் வளர்ப்பார், அப்படி இப்படிலாம் சொல்கிறாங்க. அது இருக்குது, இல்லைங்களே. ஆனால் தீட்சையினுடைய ஜீவன் என்னன்னா, ஒரு குரு இவன் என்னுடைய சீடன் என்று மனமாற நினைக்க வேண்டும். நினச்சிட்டா போதும். இப்போது ஒரு உதாரணம் உங்களுக்கு சொல்கிறேன். திருநெல்வேலி பக்கம் நவ திருப்பதிகள்னு ஒம்பது திவ்யக்ஷேத்திரங்கள் சொல்லுவாங்க. அங்கே ஆழ்வார் திருநகரிக்கு பக்கத்தில் மதுரகவி ஆழ்வார்னு ஒருத்தர் இருந்தார். அவர் திருக்கோளூர்னு நினைக்கிறேன். அவர் வந்து தனக்கு ஒரு குரு வேணும்னு நினச்சார். அவருக்கு அங்கே இருக்கிற லோக்கல் ஞானிகளில் திருப்தி ஆகலை. ஏன்னா அவர் யோகம் படித்தவர். அவருக்கு வயசு இரநூத்தி ஐம்பது.
எப்பா
இரநூத்தம்பது அவர் சாப்பிடாமல் இருப்பார், தூங்காமல் இருப்பார். ஒருத்தர் வாக்கு சொன்னார்னா பலிக்கும். அப்படியே யோக மகிமையெல்லாம் உள்ளவர். இப்படிப்பட்டவர் தனக்கு ஒரு குரு வேணும்னு எதிர்பார்க்கிறார் இரநூத்தம்பது வயசில்.
இரநூத்தம்பது வயசுல.
அப்போ அங்கே தமிழ்நாடு பூரா சுற்றி பார்த்தாரு, விசாரித்தார். இந்த அங்கே ஒருத்தர் இருக்கார் போங்க, இங்கே ஒருத்தர் இருக்கார் போங்கன்னு சொல்லி போய் பார்த்தாரு. இவருக்கு ஒன்றும் திருப்தி ஆகலை. உடனே இது ஒரு லோக்கல் ஒன்றும் சரிப்படாது, நம்ம நார்த்துக்கு போயிடுவோம்னு சொல்லி அங்கேருந்து நார்த்துக்கு கிளம்பிட்டார். இப்போ திருநெல்வேலி எங்கே இருக்குது? சவுத்து ஜோன் க கடைசி இருக்கா. கொஞ்சம் போனீங்கன்னா அப்புறம் கன்னியாகுமரி வந்துடும்.
ஆமா.
அங்கே பிறந்த மனுஷன் நார்த்துக்கு போகிறார். ஒவ்வொரு ஊராக அப்படி இப்படி இப்படி பாம்பு மாதிரி வளைஞ்சு வளைஞ்சு குரு கிடைக்குமா, இங்கே மகான் இருக்காங்களா, ஞானி இருக்காங்களா, அப்படியே கேட்டு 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 போகிறாரு. ஒன்றும் திருப்தி இல்லை. கங்கை போய் சேர்ந்துட்டார். இதுக்கு மேலே போகிறாருன்னா இமயமலை தான் ஏறணும். அப்படி ஒரு நிலைமை ஆகிப்போச்சு. அப்போ அவர் மனசுக்குள்ளே ஆயிரக்கணக்கான மகான்கள் தோன்றின இந்த இந்தியாவிலே ஒரு குரு கிடைக்கலைன்னா இது என்னையா விஷயம் இது? ஒருத்தன் இரும்பு கடையில் போய் ஒரு இவ்வளோ நிலத்துக்கு ஒரு ஆணி வேணும்னு தேடினா கிடைக்கல எனக்கு.
ம்.
அப்போ நான் மளிகை கடையில் போய் ஆணி தேடணுன்னா என்ன சொல்லலாம், இல்லை கசாப்பு கடையில் போய் ஆணி தேடணுன்னா சொல்லலாம். நான் இரும்பு கடையில் வந்து யானை ஆணி கேட்குறேன், ஆணி கிடைக்க மாட்டேன். என்ன கொடுமையா இது! இந்த பாரத தேசத்திலே ஒரு குருவுக்கு பஞ்சமா அப்படின்னு அவர் கடவுளை நோக்கி புலம்புறார். அப்போது கங்கையினுடைய தண்ணீரை எடுத்து அவர் சூரியனுக்கு அர்க்கியம் விட்டுட்ருக்கார். அப்போ அவருக்கு தெற்கை நோக்கி அங்கே சவுத்துலேருந்து ஒரு பெரிய வெளிச்சம் ஆகாசத்துலேருந்து கீழ் நோக்கி அம்பு மாதிரி காட்டுது.
ஓ! அவருக்கான வழி மாரி.
ஆ பரவாயில்லையே, என்னுடைய பிரார்த்தனைக்கு பகவான் செவி சாய்ச்சிட்டான்.
ஆ.
அது என்ன இங்கேருந்து ஒரு அஞ்சு மைல் இருக்குமா, சரி அப்படின்னு அந்த வெளிச்சம் இருட்டில் தான் நல்லா தெரியுது. அதனால் பகலில் தூங்குவார், இருட்டில் நடப்பார், ராத்திரி பூரா நடப்பார். அந்த வெளிச்சத்தை ஃபாலோ பண்ணி போவார். இவர் நினச்ச மாதிரி அஞ்சு மைலில் அது ஒன்றும் இல்லை. அஞ்சு மைல் போனால் இன்னும் அஞ்சு மைல் தள்ளி தெரியுது. போகிறார் போகிறார் போய்கிட்டே இருக்கார். என்னடா இது, நம்ம எந்த ஊரை விட்டு வந்தோமோ அங்கே இழுத்துட்டு போகுது நம்மளை அப்படின்னு. கடைசியில் இது எங்கடா நிற்கிதுன்னா, இவர் பிறந்த ஊர் இருக்கு இல்லையா, அந்த ஊருக்கு பக்கத்தில் வந்து நிற்கிது. நாசமாக போச்சு போ
பொறந்த இடத்துல தான் நம்மளுக்கு இருக்கு போல.
அப்படின்ட்டு விசாரித்தா என்ன சொல்கிறாங்க, அது ஒரு ஊருக்கு பக்கத்தில் ஆழ்வார் திருநகரி என்ற ஒரு ஊர். அங்கே நம்மாழ்வார்னு ஒருத்தர் இருக்கார். அவர் பதினேழு வயசு. அவர் வந்து பிறந்த நாள்லேருந்து பச்சை தண்ணி குடிக்கலை, தாய்ப்பாலும் குடிக்கலை. அப்படி ஒரு புளிய மரத்தடியில் அமைதியாக உட்காந்துருக்கார். உடல் வளர்ச்சி மட்டும் நார்மலாக இருக்குது, நல்லா புஷ்டியாக இருப்பார். அவர் வந்து யாரோடையும் பேசுனதே இல்லை. அவருக்கு பேச்சு வருமா வராதான்னு தெரியல. அவருடைய தேஜஸை பார்த்துட்டு அவரை தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு நாங்கள்லாம் விட்டுட்டோம். ஒருவேளை அவர் உங்களுக்கு குருவோ என்னவோ தெரியல, நீங்கள் பல மகான்களை பார்த்துட்டேன்னு சொல்கிறீங்க, போய் பாருங்கள் அப்படின்னா வந்து பார்த்தார். ஒரு பதினேழு வயசு பையன்னா நல்ல ஜிம்முக்கு போய் பாடியை மெயின்டைன் பண்ண மாதிரி நல்லா கொழு கொழுன்னு இருக்கார். முகம் பார்த்தீங்கன்னா நெய் சாதமாக சாப்பிடுவாரோ அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஒரு எலும்பு எங்கேயும் காணும், எலும்பே இல்லாத படைப்பாக தெரியுது. இது போலி ஞானின்னு நான் நினைக்கிறேன். இந்த ஆள் பகலில் பூரா அப்படி உட்காந்துட்டு ராத்திரியில் போய் ஒரு பிடி பிடிப்பான் போல் இருக்கு. ஏன்னா இவங்க சில ஆள்களை செட்டப் பண்ணி வச்சுருக்கான். யாராவது கேட்டால் நான் மகான்னு சொல்லுங்கடா அப்படின்னு, இது ஒரு பொய்க்கதையாக இருக்கும் போல் இருக்கு அப்படின்னுட்டு நம்ம தீர்க்கமாக விசாரிக்காமல் இவரை மகான்னு ஒத்துக்கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாரு, அவரை கண்ணு மூடி இருக்கு, அவரை தொட்டு எழுப்புறது கூட அவருக்கு யோசனை, இவனை தொடலாமா, இவன் நல்லவனா கெட்டவனா தெரியலன்னு. இவன் கவனத்தை திருப்பணும், என்ன செய்யலாம்? இவ்வளோ பெரிய கல் ஒன்று இருந்துச்சாங்க, அதை எடுத்து அவர் முன்னால் மண்ணில் பத்துன்னு போட்டார். அந்த சத்தம் எப்படி இருந்ததுன்னா, நிஜமாக தூங்கிக்கிட்டு இருக்கிறவங்களும் எந்திரிச்சிருவான் அந்த மாதிரி போட்டார். போட்ட உடனே அந்த பதினேழு வயசு பையன் அசையலை ஆடலை, மெல்ல கண்ணை மட்டும் அப்படி திறந்து பார்த்தார். என்ன சத்தம் அப்படின்னா இந்த மதுரை கவியை பார்த்தார். நீ ஏன் க கல் தூக்கி போடுற அப்படிங்கிற மாதிரி பார்த்தார். உடனே இவருக்கு கொஞ்சம் பேச்சு கொடுத்து பார்ப்போம், அவர் நல்ல டஃப்பான கொஸ்டின் ஒன்று கேட்போம், அதுக்கு என்ன பதில் சொல்கிறான் பார்ப்போம் அப்படின்னு கேள்வியை வந்து ஸ்ட்ரைட்டாக கேட்காம ஒரு சுற்றி வளைச்சி ஒரு கேள்வி கேட்டார். என்ன அப்படின்னா, இப்போ நான் வந்து ஒரு கேள்வி கேட்குறேன், என்ன அப்படின்னா, ஒருத்தன் நல்லா சாப்பிட்டு உயரமாக வளர்ந்துட்டா அடுத்தவன் செய்ய வேண்டியது என்ன அப்படிங்கிறத நான் கேட்கணும். அதை அப்படி கேட்காம, அமுதினை உண்டு ஆறடி வளர்ந்தால் அடுத்து அவன் செய்வது என்ன அப்படின்னு கேட்குறான். நீங்கள் லூஸாக இருப்பான் போல் இருக்கு, இவன் என்ன வந்து உளறான், என்னமோ அமுதுங்கிறான் ஆறடிங்கிறான் அப்படின்னு. கருத்து தான் நான் சொன்னது தான், ஆனால் அதை கொஞ்சம் சுற்றி வளைச்சி கேட்குறோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்டார்.
நீ வந்து அமுத சாப்பிட்டுட்டு ஆறு அடி வளர்ந்துட்ட, அதுக்கப்புறம் என்ன பண்ண போற?
ம் ஆ அதான் விஷயம். இவர் என்ன கேட்டாருன்னா, செத்ததன் வயிற்றில் சிறியது பிறந்தால் எத்தை தின்று எங்கே கிடக்கும்?
அடேங்கப்பா! ஐயோ!
இது தமிழ் தான், இது தமிழ் மாதிரியா இருக்குது, இது லத்தீனா சைனா மொழியாங்கிற மாதிரி இருக்குது இல்லையா?
ஆமா.
உடனே அந்த பையன் திருப்பிக்கிட்டு நீங்கள் என்ன கேட்குறீங்கன்னு கேட்கல, அந்த கேள்வியை கேட்டு அசந்தும் போகலை, ரொம்ப அலட்சியமாக பார்த்தான்.
ம்.
பார்த்துட்டு அத்தை தின்று அங்கே கிடக்கும் அப்படின்னு சொல்லி கண்ணை மூடிட்டான். உடனே இவர் பார்த்தாரு, இந்த கேள்வியை புரிஞ்சுக்கிறதே பெரிய விஷயம், புரிஞ்சுக்கிட்டது மட்டும் இல்லாமல் நம்மளை விட சூப்பராக ஒரு பதில் சொல்லிட்டான் இவன் அப்படின்னு நாலடி பின்ன வந்தார். குருவே சரணம்னு சொல்லி கீழே விழுந்தார், தொப்புன்னு கீழே விழுந்தார்.
ஆ. ம்.
இப்போ பார்க்குறவங்களுக்கெல்லாம் யாரும் அவர் அசுரக்காரன் வந்தான், என்னமோ லூஸ் மாதிரி பேசுனான், தப்புன்னு கீழே விழுந்துட்டான், என்ன செய்தின்னு எல்லாம் யோசிக்கிறாங்க. அப்போ பக்கத்தில் இருக்கிறவங்க, ஐயா நீங்கள் என்ன கேட்டீங்க, அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, செத்ததுன்னா உயிர் இல்லாதது, அது என்ன இந்த மாயா பிரபஞ்சம்.
இந்த மாயா பிரபஞ்சத்திலே சிறியதுன்னா ஆத்மா கடுகளவு தான். அந்த ஆத்மா வந்து பிறந்தால் எத்தை தின்று அதுக்கு ஆகாரம் என்ன, எங்கே கிடக்கும், எங்கே வாழும் அப்படின்னு கேட்டேன். இதை புரிஞ்சுக்கிறதுக்கே யாருக்கும் ஐவேஜ் இல்லை. ஆனால் அந்த பையன் அதை புரிஞ்சுக்கிட்டது மட்டும் இல்லை, பதில் எப்படி சொன்னால், அத்தை தின்று அங்கே கிடக்கும்னா அந்த பிரபஞ்சத்திலேயே தின்றுட்டு கிடப்பான் அங்கேயே அப்படின்னு சொல்லிட்டான். இந்த பதில் சொன்னதுக்கே இவன் தான் குரு எனக்கு என்று வானத்தை பார்த்தார். அந்த ஒளி மறைந்து விட்டது. இவன் தான் குரு நமக்கு அப்படின்ட்டு அவர் எதிரில் உக்காந்தார். அப்புறம் நின்றுட்டார். திடீர்னு அவர் வந்து வாயை திறந்து பேசினா எல்லாம் செய்யுளாக வருது. புரோசிலெல்லாம் அவர் பேசுகிற பழக்கம் இல்லை. உயர்வர உயர்நலம் அடைய உடையவன் எவன் அவன் அப்படி எல்லாம் கவிதையாக வருது. வேகமாக அவ்வளோதையும் எழுதினார். எழுதிக்கிட்டா, ஐயோ அப்பா இதெல்லாம் ரொம்ப பெரிய ஞானம் இல்லை, சாமவேதமே தமிழாக வருது அப்படின்னு சொல்லி அவ்வளவையும் எழுதி பார்த்தா நான்கு வேதங்களையும் தமிழ் செய்யுள்களாக கொடுத்துட்டாங்க பையன் அப்படின்னு அவரே கதின்னு இருந்தார்.
வா.
முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் அவர் அப்படி இருந்தார். அதுக்கப்புறம் ஒரு நாள் பெருமாளுடைய திருவடி போய் சேர்ந்தார். இவரை அங்கேயே அவங்க பக்கத்தில் எல்லாம் அடக்கம் பண்ணிவிட்டு இது உலகத்துக்கு தெரியணும் என்று சொல்லி அவரை போல் ஒரு விக்கிரகம் பண்ணி அதை பல்லக்கில் ஏற்றி நாலு பேரை விட்டு தூக்க விட்டு அந்த அவர் எழுதின பாசுரங்களை பூரா திருவாய்மொழின்னு சொல்கிறது அதை பூரா அதில் வச்சு இந்த மாதிரி சகலமும் கற்ற nammazhvar வருகிறார் அப்படின்னு ஊரெல்லாம் போய் சொன்னார். அவர் மதுரைக்கு வந்தபோது மதுரைக்காரங்க அவரை ஏற்றுக்க மாட்டேன்ட்டாங்க. மதுரை தமிழ்ச்சங்கத்திலே சங்கமேறி பாடிய சங்க புலவர்கள் தான் புலவர்கள். எவனோ ஒருத்தன் ஆழ்வார்த்தர்களே வந்தால் நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம் அப்படின்னா, சரி அவர் எப்போ ஏற்றுக்குவீங்கன்னா, இங்கே சங்க பலகை என்று ஒன்று இருக்குது, பொற்றாமரை குளத்தில் மிதக்கும், அதில் நாங்கள்லாம் ஒரு பாட்டு எழுதி வைக்கிறோம், அவர் எழுதின பாட்டு ஒன்று நீங்கள் வைங்க, எது நிற்கிதோ அதை நம்ம ஜெயிச்சதுன்னு ஏற்றுக்கலாம்.
ம்.
உடனே இந்த நாற்பத்தொம்பது தமிழ்ச்சங்க புலவர்களும் ஆளுக்கு ஒரு கவி எழுதி, அவங்க எல்லாருமே தெய்வீக புலவர்கள் வச்சாங்க.
ம்.
இவர் ஒரே ஒரு பாட்டு, ரெண்டு வரி பாட்டு, அதை எழுதி வச்சாரா டபார்னு தூக்கி அடிச்சிருச்சு.
அடேங்கப்பா.
இது மட்டும் நிற்கிது, பாக்கியெல்லாம் குளத்துக்குள்ளே விழுந்துருச்சு. எல்லாம் பார்த்தாங்க, இது என்னையா இது, விக்கிரகமாக இருக்கிறவனுடைய குரு இவ்வளவு மகிமை உள்ளவராக இருக்காரே என்று எல்லாம் காலில் விழுந்து அவருடைய பாசுரங்களை எல்லாரும் பிரதி எடுத்து கொண்டார்கள் என்று சொல்வார்கள். இப்போ இந்த madhurakavi azhwar என்ன பண்ணார்னா, இவர் தான் குரு என்று தெரிந்து கொண்ட உடனே அவரால் ஏற்றுக்கொள்ளப்பட்டார். தீட்சைன்னு அவர் ஒன்றும் தனியாக ஒன்றும் செய்யலை, சடங்கு கிடங்கு ஒன்றும் செய்யலை.
ம்.
அந்த கண் பார்வை ஒன்று தான்.
அதுதான் தீட்சைங்கிற மாதிரி.
ஆமாம், நயன தீட்சைன்னு சொல்கிறது.
ம்.
ஸ்பர்ச தீட்சைன்னு ஒன்று, நயன தீட்சைன்னு ஒன்று.
ம்.
கண்ணால் பார்க்கால பார்த்தாலே தீட்சை தான். அதுக்கப்புறம் வந்து அவர் பத்து பாட்டு தான் இவர் பாடினார் மதுரகவி. அந்த பத்து இவரை பற்றி தான் பாடினார்.
ம்.
நான் குருவை தவிர வேறு யாரையும் பாட மாட்டேன், பெருமாள் எனக்கு வேண்டாம்,
குருநாமம் போதும்.
போதும் என்று வாழ்ந்தவர்.
ம்.
நீங்கள் நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தில் பெருமாளை பாடாத பாசுரம் இருக்கா அப்படின்னு கேட்டால் மதுரகவி பாடின பத்து பாட்டும் அப்படித்தான்.
ஓ!
அவருடைய குரு பக்தி அபாரமானது. அது என்ன ஆச்சுன்னா, இந்த குரு மேலே ஏன் பக்தி செலுத்தணும் ஒரு கேள்வி. நான் படிக்க வேண்டியது எனக்கு புஸ்தக கடையில் புக்காக கிடைச்சிருச்சு.
ஏன் நான் ஏன் போய் குரு மேல பக்தியா இருக்கணும்?
ஆ நான் வாட்டில் படித்தேன், அர்த்தம் புரியுது, சாமியை கும்பிட்டுக்கிறேன், வந்துக்கிறேன், குரு என்னத்துக்கு அப்படின்னு மக்கள் நினைக்கிறார்கள்.
ம். ம்.
அதுக்கு ஒரு பெரிய பதில் பெரியவங்க சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா, பகவான் இரக்கத்தின் பேரிலே ஒரு மனிதனுக்கு அறிவை தருகிறான், ஞானத்தை கொடுக்கிறான். அவர் வந்து இரக்கத்தின் பேரில் இன்னொருத்தனுக்கு சொல்லித் தர்றார். இதை அப்படி சொல்லி தரும்போது நான் கற்ற இந்த விதையெல்லாம் உனக்கு நல்லா வரட்டும் அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணுறார்.
ம்.
அப்போது கடவுளுடைய அருள் இந்த வயர் மூலமாக அவருக்கு வருது. இப்போ இந்த குரு மூலமாக, குரு என்ற வயர் மூலமாக அங்கே போகுது.
கனெக்ஷன் இப்படி வருது.
ஆ அப்படி வருது.
ம்.
இப்போ அவர் என்ன பண்ணுறாரு, அவர் படித்து பயன்பெற்று தனக்கு ஒரு சிஷ்யனை உருவாக்கி அவர் ஆசீர்வாதம் பண்ணுறாரு. இப்படி ஒரு நூறு குரு தாண்டி நூற்றி ஓராவது சிஷ்யனுக்கு அது வருது. இப்போ என்ன செய்தின்னா, முதல் குருவுக்கு இல்லாத ஒரு அட்வான்டேஜ் இந்த சிஷ்யனுக்கு இருக்குது. என்னென்னா, அவருக்கு வேறு யாருமே வந்து ஆசீர்வாதம் பண்ணலை, கடவுளுடைய ஆசீர்வாதம் ஒன்று தான் இருந்துச்சு. ஆனால் இவனுக்கு one plus one plus one plus one plus one நூறு குருவுடைய ஆசீர்வாதம் சேர்ந்து நூற்றி ஒன்றா அவருக்கு வந்து வருது, ஆயிடுது.
கடவுள் ஆசீர்வாதமும் அதில் இன்க்ளூட் ஆயிடும்.
அப்போ யார் அதிர்ஷ்டசாலி?
ஆ. நூத்தி ஒண்ணு தான்.
ஆ அப்போ இந்த குருவை ஏன் வேணாங்கிறீங்க?
ம்.
இந்த நல்ல வாய்ப்பை ஏன் வேணாங்கிறீங்க? தானாக தேடி வர்றதை ஏன் வேணாங்கிறீங்க? அதனாலே குரு சம்பிரதாயத்தில் படிக்கிறது தான் படிப்பு.
ம்.
குரு தான் வந்து உங்களுக்கு எல்லாம் கடவுள் அருளை மறைமுகமாக கொடுக்கிறார் அப்படின்னு சொல்லுவாங்க. சின்ன வித்தை எதுவாக இருந்தாலும் சரி, அதை ஒரு குரு மூலமாக படிச்சுக்கணும். தெரிஞ்ச விஷயமா இருந்தால் கூட அதை அவர் சொல்லி நம்ம கற்றுக்கிட்டோம்னா நமக்கு நல்லது என்று ஒரு பழக்கம். இன்றைக்கி நாட்டில் பார்த்தீங்கன்னா நடிப்புக்கு குரு, நாட்டியத்துக்கு குரு, சங்கீதத்துக்கு குரு, கவிதைக்கு குரு, நாவலுக்கு குரு, விஞ்ஞானத்துக்கு குரு, குஸ்திக்கு குரு, எல்லாத்துக்கும் குரு அந்த ட்ரெடிஷன் வர்றதுனால தான் இன்றைக்கி உலகத்திலேயே ஐக்கியம் அதிகமாக உள்ளவன் இந்தியன் தான்.
குரு இருக்காங்க. ம்.
ஏன்னா குரு சம்பிரதாயம் இங்கே தான் இருக்குது. மற்ற நாடுகளில் மாணவன் குருவை பார்த்து ஹாய் வில்லியம்ஸ் கமியர் அப்படிமா, இவனுக்கு எங்கே அறிவு வளரப்போகுது? நான் அமெரிக்காவிலிருந்து இங்கே வந்து என்னை சந்தித்த இந்தியர்களை கேட்கிறேன், அங்கே இருக்கிற அமெரிக்க மாணவர்கள் எப்படி, இந்திய மாணவர்கள் எப்படி? American students are there idiots man. அவங்க மண்டையில் ஒன்றுமே கிடையாது, எங்களை பார்த்தா பயப்படுறாங்க அவங்க அப்படின்னு. அவங்களுக்கு இந்த விஞ்ஞானம்லாம் கொஞ்சம் வரும்.
ம்.
அது லெபார்ட்டரியில் இது தூக்கி அதில் போட்டு அதை தூக்கி இதில் போட்டு இது அப்படி ஆகுது அது அப்படி ஆகுதுன்னு கண்டுபிடிக்கிறான் பார்த்தீங்களா? அது இந்த சின்ன பிள்ளை செப்பு வச்சு விளையாடுற மாதிரி அது வருமே தவிர, இந்த க்ரியேட்டிவிட்டின்னு சொல்கிறாங்க பாருங்கள், அது வந்து இங்கே இருக்கிற மாதிரி அங்கே இருக்கிறது இல்லை. ஒன்றும் இல்லை, ஒரு பாட்டு போட சொன்னால் அங்கே இங்கிலீஷ் பாட்டெலாம் எப்படி சார் நின்று நிதானமாக எந்த பாட்டாவது பாடி கே கேட்டிருக்கீங்களா?
ம்.
எல்லா பாட்டும் ஜம்ப் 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 குதிச்சுக்கிட்டே.
ஒரு வேகம் இருக்கும்.
ஆமாம் ஆமாம், you want twice, இது ஒரு பாட்டு அங்கே. ஆனால் இங்கே நம்ம நாட்டில் என்ன பண்ணுறோன்னா, வார்த்தையே இல்லாமல் வெறும் நாதத்தையே அப்படியே அலாரிப்பாக கொண்டு போவாங்க. ந ந ந ந ஆ, அப்படியே ஆன்னுட்டே ஒரு மணி நேரம் பாடுவான். அவன் எதிர அப்படியே சொக்கி போய் உக்காந்துருப்பான், மகுடி முன் பாம்பு மாதிரி உக்காந்துருப்பான். அப்போ சங்கீதத்தில் இவன் கடைஞ்செடுத்தவன், இவன் ரீச் ஆன அளவுக்கு யாரும் ரீச் ஆகலை.
கண்டிப்பா.
எழுபத்தி ரெண்டு மேலகர்த்தாக்கள்னு சொல்கிறான், ராகங்கள்னு சொல்கிறான். அந்த மாதிரி அந்த ராகங்கள் எப்படிப்பட்டவைன்னா, சோகத்துக்குன்னு ஒரு ராகம், அந்த ராகம் பாடினா சோகம் வந்துடும் ஆட்டோமேட்டிக்காக மனசுக்கு.
மழைக்குன்னு ஒரு ராகம், மழை வந்துடும்.
ஆ ஆமாம், அமிர்தவர்ஷினி அதான் இருக்குது. அப்போ இந்த சினிமாக்காரன் சில பேர் பார்த்தான், பார்த்துட்டு இந்த கர்நாடக இசை ராகத்தை கொஞ்சம் சிம்பிளிஃபை பண்ணி நம்ம சினிமாவில் கொடுத்தா எப்படி இருக்குன்னு பார்ப்போம்னா கொடுத்தான். இன்றைக்கி சினிமாவில் ஹிட்டான பாட்டு பூரா கர்நாடிக் பேஸ் தான்.
ஆ.
கர்நாடக இசையினுடைய அடிப்படையில் தான் போடப்பட்ட பாடல்கள் வெற்றி பெறுகின்றன, காலத்தால் நிலைக்கின்றன.
ம்.
அப்படி இல்லாமல் போடுற சங்கீதம்லாம் வந்தால் ஒரு மாதத்தில் அவுட் ஆகிடுது, யாரும் கேட்கறதில்லை. ஒரு பாட்டு, சும்மா ஒரு காதல் பாட்டு, ஒன்றா இரண்டா எடுத்து சொல்ல உள்ள உணர்ச்சியை வார்த்தையில் வடித்து சொல்ல எண்ணம் ஒன்றா இரண்டா, இது தேஷ் ராகம். இந்த ராகம் வந்து இப்போ சினிமாவுக்கு வந்தவொடனே அவன் அந்த படத்தை ரெண்டு நிமிஷம் பார்க்குறான், மூணு நிமிஷம் பார்க்குறான். அதனுடைய ரகசியம் என்ன? அந்த காலத்தில் ரிஷிகள் கண்டுபிடித்த இந்த ராகங்கள் தான்.
ஓகே.
அது அந்த குரு பாரம்பரியத்தில் வர்றதுனால தான் இன்றைக்கி எல்லா கலைகளுமே இங்கே நிலை பெறுது.
வருது.
ஆகவே குரு என்பது நமக்கு ஒரு வரப்பிரசாதம். அந்த குரு சிஷ்ய சம்பிரதாயம் என்பது போற்றி பாதுகாக்கப்பட வேண்டிய ஒன்று என்று நீங்கள் தெரிந்து கொள்ளலாம்.
உங்களையுமே இவ்வளோ தூரம் கொண்டு வந்திருக்குன்னா உங்களோட குருவோட அனுகிரகம் தான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நீங்கள் சொன்ன மாதிரி குருவை தேர்ந்தெடுக்கிறதா இருக்கட்டும், அந்த வழிமுறையை பின்பற்றதா இருக்கட்டும், அது எந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தது, வலிமையானது அப்படிங்கிறது உங்கள் வார்த்தைகள்லேருந்தே தெரிஞ்சிச்சு. இந்த வார்த்தைகள் பலரோட வாழ்க்கையில் என்ன மாற்றத்தை கொண்டு வருது அப்படின்னு இந்த வீடியோ வந்ததுக்கப்புறம் தான் தெரியும். காத்திருப்போம். நன்றி.
நன்றி. வணக்கம்.